வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் Annamalaiyar Tamil பேசுகிறேங்க. குடியாத்தம் பிச்சனூர்பேட்டை தேரடி தெருவில் தேரோட்டமானது நடைபெறுகிறது. ஆடி 1ங்க. இது முன்னாடி வந்து 15 நாளைக்கு முன்னாடி காப்பு கட்டுவாங்க. முதல்ல கூழும் கும்பசோறும் போட்டுட்டு கரக ஜோடிப்பெல்லாம் செய்துட்டு கூழு கும்பசோறு போடுவாங்க. போட்டு பிறகு காப்பு கட்டுவாங்க. காப்பு கட்டி 15 ஆடி 1ஆம் தேதியானது தேர் திருவிழா விமர்சையாக நடைபெறுங்க. கங்கையம்மன் திருவிழாவுக்கு அடுத்தது இந்த தேர் திருவிழா தான் இங்கே விமர்சனமாக நடக்கக்கூடியது. இந்த தேரானது வீதி உலா வந்து கொண்டிருக்கிறது. வீதி உலா வரும்போது ஆங்காங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் தரிசனம் செய்வார்கள். வீட்டுக்கு வீடு தேரோட்டமானது நின்று தரிசனம் செய்து பூஜைகள்லாம் செய்வார்கள். இது தேரோட்டம் ஆரம்பித்து 26 ஆண்டு காலம் ஆகுதுங்க. 2000ல் ஆரம்பித்தாங்க இந்த தேரோட்டம். ஆரம்பித்து இந்த ஆண்டோடு சேர்த்து 26 ஆண்டுகளாக நிறைவுற்றது. ரொம்ப அதி விமர்சனமாக செய்கிறாங்க. பாருங்கள், தேர் எவ்வளோ உயரமாக இருக்கிறது. வீடுகள் தோறும் படையல் இடுகின்றார்கள். ராஜக்கனியான எலுமிச்சங்கனி, பூமாலை இதெல்லாம் வந்து அம்மனுக்கு சாத்துப்படி செய்கிறாங்க. பணமாலை போடுவாங்க. அதன் பிறகு அன்று இரவுன்னு பார்த்தோம்னா தீச்சட்டிலாம் ஏந்தி வருவாங்க. கத்தி வேலெல்லாம் எடுத்துகிட்டு வீதி உலா வருவாங்க பறை முழங்க. இங்கே பறை முழங்க காளையர்கள் தேர் முன்னாடி குரவை கூத்தாடுகிறார்கள். ரொம்ப ஆனந்த களிப்பில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் காளையர்கள். தேரில் உள்ள காளியம்மனை வீடுதோறும் வரவேற்று தீபாராதனையும் செய்கின்றார்கள் மக்கள். பாருங்க, ஒரு தேருன்னாவே அங்கே என்ன இருக்கும்? ஐஸ்கிரீம் கடை இருக்கும், பலூன் கடை இருக்கும், எல்லாமே அங்கே இருக்கும். அதே போல் இங்கேயும் எல்லாமே இருக்குங்க. மின்சாரத்துறையிலேருந்து அவங்களுடைய பணி சரியாக செய்தாங்க. தேருக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த ஒயரெல்லாம் கட் பண்ணிட்டு 2 மணி நேரத்துக்குள்ளலாம் திரும்ப நமக்கு கரண்ட்டு கிடச்சிதுங்க. இது எங்கள் தெருவு. எங்கள் தெருவில் இருக்கக்கூடிய எல்லோரும் அம்மனுக்கு தீபாராதனை காட்டுவதற்காக பழம், பூ, வெற்றிலை பாக்கு, மாங்கனி, பூ மாலை எல்லாம் வச்சு நின்றுட்டுருக்காங்க. கூடவே அம்மனுக்கு மாவிளக்கும் போட்டு இங்கே தீபாராதனை காட்டுகின்றார்கள்.
என்னென்னா இந்த தாட்டி ரோடு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மேடு பள்ளமாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு முன்னாடி தாங்க எல்லா இடத்துலையுமே ரோடு புதுசாக போட்டாங்க. அதனால தேர் வந்து கடகடன்னு வந்துடுச்சுங்க. எந்த சிரமமும் இல்லாமல் தேரானது வீதி உலா வந்துட்டுருக்கு. பக்தர்கள் எல்லாமே ஆங்காங்கே நின்று காத்து கொண்டிருக்கார்கள். காளியம்மனை வரவேற்று தரிசனம் கிடைக்காதா என்று ஏங்கி காத்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கவுங்க வேண்டுதலையும் நிறைவேற்றுகிறார்கள். ஜூஸு, ஐஸ்கிரீமு, சுண்டல், பிரசாதங்கள்லாம் ஆங்காங்கே பக்தர்கள் வழங்கி கொண்டும் இருக்கிறார்கள். இந்த தேரானது இரவு 8 மணிக்கு அங்கே நிலையில் போயிட்டு நிற்குங்க. நின்று அங்கே அர்ஜுன் தபசு ஏற்றமானது நடைபெற்றிருக்கும். திருமணமாகாதவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்களுக்கெல்லாம் அங்கே கனியானது கொடுப்பார்கள். இரவு தேர் அங்கே போயிட்டு எல்லையில் நின்ற பிறகு வான வேடிக்கையெல்லாம் அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. பாருங்கள், எவ்வளோ விமர்சனமாக நடக்குது வான வேடிக்கை. ரொம்ப அழகாக இருக்கிறது. இந்த அர்ஜுன் தபசு ஏறுதல்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா, அது வேண்டிய வரம் அருளக்கூடியது. விரதம் இருந்து அந்த தபசு ஏறுவாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கனி நமக்கு கிடைக்கும்போது நம்முடைய எண்ணங்களும் வேண்டுதலும் நிறைவேறும் என்ற ஒரு நம்பிக்கையானது இங்கு நிலவி கொண்டிருக்கிறது. காளையர்கள் வந்து மகிழ்ச்சியோடு இந்த டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. அந்த பறைகள் எல்லாம் முழங்க அவர்கள் அந்த முழக்கத்திற்கு ஏற்ப ஆட்டமானது ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அம்மன் தரிசனம் கொடுத்து கொண்டிருக்கிறார். பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இளவட்டங்கனால நடனமாட முடியாமல் இருக்க முடியல. தானாக அந்த பறை சத்தமானது அவங்கள டான்ஸ் ஆட வைக்குதுங்க. பாருங்கள், நண்பர்களோடு சேர்ந்து எவ்வளோ சந்தோஷமாக நடனம் ஆடுறாங்க. அம்மனை, காளியம்மனை எவ்வளோ அழகாக வரவேற்கிறாங்க பாருங்கள். எங்கள் ஊர் திருவிழான்னா இது ரொம்ப விமர்சனமாக இருக்குங்க. ரெண்டாவது நாள்னு பார்த்தோம்னா பாட்டு கச்சேரி நடைபெறும்.
3 மணி நேரம் பாட்டு கச்சேரிங்க. இது மூன்றாவது நாள் காலையில் வந்து காளியம்மன் கோயிலுக்கு போயிட்டு அந்த வேலெலாம் வச்சு படைச்சிட்டு வருவாங்க. வந்த பிறகு இந்த பொட்டி முடி எடுத்துகிட்டு வரும்போது வந்து அம்மன் இடத்துல வச்சு படைச்சிட்டு அம்மன் வீதி உலா வருவாங்க. மூன்றாவது நாள் மஞ்சள் நீராட்டு விழாவானது நடக்குங்க. பாருங்கள், மஞ்சள் நீராட்டு விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மஞ்சள் வந்து அம்மனுக்கு வச்சுருந்தா அவங்க எடுத்து ஊற்றிக்கிட்டு சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. அம்மன் வீதி உலா வந்து கொண்டிருக்கிறது மஞ்சள் நீராட்டு விழாவுக்காக. அன்று இரவுன்னு பார்த்தோம்னா மூன்றாவது நாள் நடனங்கள், பிள்ளைங்களுடைய நடனமானது அங்கே வைக்கப்படும், கச்சேரியானது வைக்கப்படும். ஆங்காங்கே காளியம்மன் தேருக்காக இளைஞர்கள் வட்டம் சேர்ந்து பேனர்லாம் பெருசு பெருசாக வச்சுருக்காங்க. ரொம்ப விமர்சனமாக இருக்குது. மஞ்சள் நீராட்டு விழாவுக்காக அம்மன் வீதி உலா வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதாங்க எங்கள் பிச்சனூர்பேட்டை காளியம்மன் திருவிழா.